தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் குறித்து இப்போ ஒரு பரவலான பேச்சு வந்துட்டு இருக்கு. வெளியே வர்றது இட ஒதுக்கீடு உரிமைகளை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை நிறைய பேர்கிட்ட இருக்கு. இப்போ பட்டியல் பிரிவுக்குள்ள 18% அந்த பட்டியல் பிரிவுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள நிறைய ஜாதிகள் இருக்கு. இந்த பட்டியல் வெளியேற்றம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னதாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும். ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாமல் பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு 7% இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பட்டியல் பிரிவுலேருந்து அவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அவங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவில் சேர்க்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எம்பிசியில் இப்போ 20% இருக்குது. இப்போ இந்த 7% அந்த எஸ்சி பிரிவுலேருந்து நீக்கப்பட்டு எம்பிசிக்குள்ளே கொண்டு வரப்படும். இப்போ இந்த பட்டியல் பிரிவில் 18% இருக்கிறது 11ஆ குறையும். இந்த எம்பிசிக்குள்ளே 20ஆக இருக்கக்கூடிய 27ஆக மாறும். என்ன, இவங்க அந்த பட்டியல் பிரிவுக்குள்ளே மற்ற சமூகங்கள் கூட போட்டியில் இருந்தாங்க. இங்கே வரும்போது அந்த எம்பிசி பிரிவில் அவங்க மற்ற சமூகங்கள் கூட போட்டியில் வருவாங்க. அவ்வளோதான். அவங்களுக்கான அந்த விகிதாச்சார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டு முறை அப்படிங்கிறது ஒரு பிரிவுலேருந்து இன்னொரு பிரிவுக்குள்ளே மாறுமே தவிர எந்த வகையிலுமே அவங்களுக்கு அந்த இழப்புங்கிறது ஏற்படாது.